హలో నా సార్ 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 బ్యాంక్ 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 మేనేజర్ స్టేట్ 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 ఆఫ్ ఆఫ్ ఇండియా ఇండియా రెన్ కార్డు పది పన్ను పన్ను సార్

ये पापा न सर इपना जस्ट योर मैसेज वन सर आदा लिंक पर भी मैसेज करवा ओनर दे ब्रांच लेनदेन होसले पडीयागो रेलवे लागो सर कार्ड मिले नंबर सुनूंगा को so, इपे कर दींगा हां मां मां पडी परना रेलवे परना सर कार्ड मिले 44591500 के सर 622018 नंबर के 519619 नंबर के पार सर ओहो छे छे सहींगे नींगे एंध बैंक के मैनेजर नींगे सर எஸ்பிஐ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மேனேஜர் சார் ஸ்டேட் பேங்க்ல இருக்கிறது மேனேஜர் சென்னை பல்லாவரமா எங்க குரோம் பேட்டா சென்னை மேன் பிரான்ச் சார் சென்னை மேன் பிரான்ச்ல இருந்து நான் காலம் வந்திருக்கீங்க சார் ஹெட் ஆபீஸ்ல இருந்து ஹெட் ஆபீஸ் எங்க சார் இருக்குது மெட்ராஸ்ல ஆமா மெட்ராஸ் உஸ்மான் ரோட் ஓ உஸ்மான் ரோட் இப்போ மாத்திட்டாங்களா சார் இப்போ ஆமா இப்ப ரெலுவல் பண்ண பதிவு பண்ணோம் நம்பர் சொல்லுங்க சார் இல்ல இல்ல இப்போ பேங்க் வந்து மாத்திட்டாங்க உஸ்மான் ரோடு மாத்திட்டாங்களா

ஆமா மலவாரி திருப்பி ரயில்வே பதிவு பண்ணோம் சார் திருப்பி அட்டாச் பதிவு பண்ணோம் நம்பர் சொல்லுங்க திருப்பி திருப்பி எத்தனை டைம் பண்ணுவாங்க சார் ஒரே ஒரு கார்டு மேல நம்பர் சொல்லுங்க சார் சார் இங்கிலீஷ்ல சொல்லுங்க எனக்கு இங்கிலீஷ் வராது சார் சிக்ஸ் டூ சார் ஆமா ஆறு சார் அறுபத்தி இல்ல சார் சார்

சார் ஏடிஎம் கார்டு மேல நம்பர் சொல்லுங்க பதினாறு நம்பருக்கே ரெலுவோல் நம்பர் சிஸ்டீன் திட்ட நம்பர் கேபா நம்பர் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு சார் என்ன சார் பதினாறு நம்பர் கேக்குறீங்க சார் நீங்க ஆமா கார்டு மேல பதினாறு நம்பர் சொல்லுங்க ஏடிஎம் கடன் மேலே அறு அறுபத்தி சார் பதினாறு இல்ல சார் இன்னும் பதினாறு இல்லையா

அறுபத்தி ரெண்டு உங்களுக்கு நான் சொல்றேன் சார் நீ ஒன்னு ஒன்னு சொல்லுங்க சார் சார் ஒன்னு என்ன ஒன்னு சார் நீங்க தானே சார் ஒன்னு ஒன்னு சொல்ல சொல்றீங்க சார் ஆறு ஆறு ரெண்டு சார் ஆறு ரெண்டு இல்ல சார் அறுபத்தி சார் அறுபத்தி ரெண்டு ஆமா சார் சார் அப்புறம் தொண்ணூத்தி சார் தொண்ணூத்தி எட்டு ஆமா சார் சார் நீ என்ன நம்பர் சொல்றீங்க சார் இது

சார் ஏடிஎம் கார்டு மேல নাম্বার சொல்லுங்க 16 நம்பர் கே ரயில்வே নাম্বার 16 டிஜிட் নাম্বার கே அத சொல்லுங்க 1 2 3 4 5 6 7 சார் என்ன சார் 16 நம்பர்க்கு கேக்குறீங்க சார் நீங்க ஆமாமா கார்டு மேல 16 நம்பர் சொல்லுங்க ஏடிஎம் கார்டு மேல சார் 622 சார் 16 இல்ல சார் இனா Patna rail

ஓகே சார் அறுபத்திரெண்டு சார் இங்கிலீஷ்ல சொல்லுங்க சார் சார் நம்மளுக்கு இங்கிலீஷ் வராது சார் சொல்லுங்க சார் சொல்லுது சார் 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 இல்ல சார் சார் அறுபத்தி ரெண்டு உங்களுக்கு நான் சொல்றேன் சார் நீ ஒன்னு ஒன்னு சொல்லுங்க சார் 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 நீங்க தானே ஒன்னு ஒன்னு சொல்ல சொல்றீங்க சார் ஆறு ஆறு சார் ஆறு இல்ல சார் அறுபத்தி சார் அறுபத்தி ரெண்டு ஆமா சார் சார் அப்புறம் தொண்ணூத்தி எட்டு சார் தொண்ணூத்தி எட்டு ஆமா சார் சார் நீ நம்பர் சொல்றீங்க சார் இது

62 1 1 சொன்னுங்க 1 இன்னா ஒண்ணே சوره சார் 62 சொல்லுது சார் சார் சொல்லுங்க சொல்லுங்க 62 62 சார் 62 இல்ல சார் 62 சார் 62 உங்களுக்கு சார் நீ 1 1 சொன்னீங்க சார் சார் 1 இன்னா சார் நீங்க தான் சார் ஒன்னு ஒன்னு சொல்ல சொல்றீங்க சார் eco eco ரெண்டு சார் eco ரெண்டு eco சார் eco சார் eco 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 சார் eco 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 சார் eco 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 சார் eco சார் நீங்க eco சார் eco eco eco